Kovai மாவட்டம் வெள்ளிமலை பட்டினத்தில் உலா வந்த ஒற்றை யானை தாக்கியதில் முதியவர் படுகாயமடைந்தார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ்குமார் வழங்க கேட்கலாம். சுரேஷ்குமார், இந்த சம்பவம் எப்போது நிகழ்ந்தது? தாக்கப்பட்ட முதியவர் யார்? அவருடைய தற்போதைய நிலை எப்படி இருக்கிறது? விவரம்.
வணக்கம் பிரகாஷ். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் இரவு நேரங்களில் உணவுக்காகவும் இடம் விட்டு இடம் பெயரவும் காட்டு யானைகள் உலா வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை 6:30 மணி அளவில் நல்ல வெளிச்சம் வந்த பிறகு வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த ஒற்றை தந்தம் கொண்ட ஒற்றை காட்டு யானை ஒன்று ஊருக்குள் மூர்க்கத்தனமாக ஓடி வந்தது. அப்போது காலையில் பல்வேறு பணிகளுக்காக வெளியே வந்த மக்கள் யானையை கண்டு அச்சமுற்று பீதியடைந்து ஓடியதை நாம் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து மூர்க்கமாக சென்ற அந்த காட்டு யானை சாலை ஓரங்களில் இருந்த கார், இருசக்கர வாகனங்களை சேதம் செய்ததோடு அந்த பகுதியில் கோவிலுக்காக பூ பறிக்க வந்த 90 வயது மதிக்கத்தக்க முதியவர் ஒருவரையும் தாக்கியது. அப்போது அக்கம் பக்கத்தினர் கூச்சலிட்டதால் உடனடியாக மீண்டும் காட்டு யானை வனப்பகுதியை நோக்கி ஓடியது. படுகாயமுற்று 2 கால்களும் முறிவு ஏற்பட்ட முதியவரை தற்சமயம் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு பொதுமக்கள் அழைத்து சென்றிருக்காங்க. தொடர்ந்து அவருடைய நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவே மருத்துவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இதனை அடுத்து உடனடியாக காட்டு யானை உலா வந்தது தொடர்பாக வனத்துறையினருக்கு பொதுமக்கள் தகவல் அளித்ததை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த வனத்துறையினர் யானை சென்ற வழி வழியாக சென்று யானையினுடைய நடமாட்டத்தை கண்காணித்து வருவதாகவும், தொடர்ந்து இன்று அந்த யானை மீண்டும் ஊருக்குள் வராமல் இருப்பதற்காக தொடர் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் வனத்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. இருந்த போதிலும் அதிகாலை நேரத்தில் வெளியே வந்த வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்த காட்டு யானை பொதுமக்களை கண்டதும் வாகனங்களை கண்டதும் மூர்க்கத்தனமாக ஓடியது அந்த பகுதியில் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பீதியை ஏற்படுத்தியிருக்கிறது. பல்வேறு காரணங்களுக்காக ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் அதிகரித்து வருவதன் காரணமாக தங்களது வலசு பாதைகளில் செல்ல முடியாமல் யானைகள் அப்போது ஊருக்குள் உலா வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. அது போன்ற ஒரு நிகழ்வு தற்சமயம் நடந்திருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுரேஷ்குமார்.
ஒண்ணுமே பண்ண முடியாதுண்ணா.
நீ அங்கே தானே நிப்பாட்டி இருந்த, அப்படியே நிப்பாட்டி இருக்க வேண்டியதானே?
அண்ணா ஓரமாக
இங்கே தான் வருது, இங்கே தான் வருது, இங்கே தான் வருது. வருதல. ஏ, அதில் போயிடுச்சு, அதில் போயிடுச்சு, அதில் போயிடுச்சு. சட்டு
கம்முன்னு இருப்பா போயிரு.
வண்டி தானே மக்களை. ஷோ, ஒன்றுமே பண்ண முடியாது. ஹலோ.